Om Namah Shivaya. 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 Om.
Hi friends, நான் உங்கள் ganesh raghav. இன்னைக்கு நம்ம காசியில் இருக்கோங்க. காசி இந்த கும்பமேளாவுக்கு வந்தோம். அப்படியே காசியில் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு vlog மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் இயர் காசிக்கு வந்து நம்ம காசி பற்றியான முழு விவரங்கள் நிறைய கோயில்கள் பற்றி போட்டிருக்கோம். இது ஒரு காசி vlog, overall vlog-ஆக இது இருக்கும். வாங்க அப்படியே போவோம். க்ரௌடு பார்த்தீங்களா? செம்ம க்ரௌடு. சாதாரணமாகவே க்ரௌடு இப்படி தான் இருக்கும் காசியில். இப்போ கும்பமேளா டைம் வேறு, இன்னும் செமையாக இருக்குது. இந்த காட் தஸ்வமேத் காட், அங்கே தான் வந்து இந்த ஆரத்தி இருக்கும், கங்கா ஆரத்தி. அங்கே தான் நம்ம பார்க்க போகிறோம். ஈவினிங் இப்போது 5 மணி ஆகுது, 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். வாங்க போகலாம்.
देंगे 64 घाट का प्लस आपको आरती दिखा देंगे। बोर्ड है, भी है बोर्ड। कितने लोग?
இதுதாங்க இந்த கங்கா ஆரத்தி நடக்கிற அந்த காட். பாருங்க, இதுதான் கங்கா ஆரத்தி நடக்கிற இடம். இப்போ நம்ம போய் போட்டில் உட்கார போகிறோம். போட்டில் வந்து இங்கே கரெக்டாக உட்காந்துட்டோங்க. இங்கேருந்து நம்ம ஆரத்தி பார்க்க போகிறோம். இங்கே போட்டில் வந்து உட்காரத்துக்கு ஒரு ஆளுக்கு 200 ரூபா. இது ஒரு நல்ல வியூவாக இருக்கும்.
अन्नपूर्णा माता की, लक्ष्मी माता की, समस्त संत महात्मा ऋषियों की नमः पार्वती पते।
இப்போ மணி 7:20 ஆகுதுங்க. நம்ம ஆர்த்தி முடிச்சுட்டு இதுக்கு போக போகிறோம், காசி விஸ்வநாதர் டெம்பிளுக்கு போக போகிறோம். போகலாம் நம்ம. இங்கே மேலே ஆதிசங்கரர் இருக்கார் பாருங்க. இது உள்ளதான் வந்து நம்ம காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போனோம். 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒரு முதன்மையான ஜோதிர்லிங்கம். இந்த கோயிலுக்கு போகிற வழியில் நிறைய கடைகள் இருக்குங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறதா இருந்தாலும் இங்கே போகலாம். 12 ஜோதிர்லிங்கங்களில் முதன்மையான ஒரு கோயில் தாங்க இந்த காசி விஸ்வநாதர் திருக்கோயில். இந்த கோயிலில் நம்ம தரிசனம் பண்ண கிட்டத்தட்ட 1 மணி நேரத்திலிருந்து 2 மணி நேரம், க்ரௌடு பொறுத்து 3 மணி நேரம் கூட ஆகலாம். அந்த கோயிலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்து அன்னபூரணி அம்மனுடைய கோயில் இருக்குங்க. இந்த 2 கோயிலையும் வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு அடுத்து விசாலாட்சி அம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். இந்த கோயில்கள் பற்றியான முழு விவரம் கொண்ட வீடியோ ganesh raghav சேனலில் இருக்குங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இன்னும் காசி பற்றியான நிறைய தகவல்கள் கொண்ட பிளேலிஸ்டோடைய லிங்க்கும் தரேங்க, போய் பாருங்க. 108 சக்தி பீடங்களில் ஒரு பீடம் விசாலாட்சி அம்மன் கோயில். போயிட்டு நம்ம இப்போ சுவாமி தரிசனம் பண்ணலாம்.
वो कहा था हम वीडियोग्राफर है।
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசியோடைய பிரதான தெய்வங்கள் காசி விஸ்வநாதர், அதுக்கப்புறமா அன்னபூரணி, அதுக்கப்புறமா விசாலாட்சி அம்மன், அவங்கள வந்து தரிசனம் பண்ணோம். இந்த விசாலாட்சி அம்மன் தரிசனத்தை வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். 108 சக்தி பீடங்களில் ஒரு பீடம். அது மட்டும் இல்லாமல் இங்கெல்லாம் வந்து வீடியோலாம் எடுக்க முடியல. அதாவது அன்னபூரணி கோயிலில், அதுக்கப்புறமா விஸ்வநாதர் கோயிலெல்லாம் வந்து வீடியோஸ் வந்து not allowed. நான் போன வாட்டி எடுத்த வீடியோலாம் கொஞ்சம் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இன்றைய நாள் இந்த மாதிரி வந்து நல்லபடியாக வந்து முடிஞ்சுது. நைட்டு 11 மணி ஆகுதுங்க. இந்த ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார் அவங்களுடைய சத்திரம் இங்கே இருக்கு. அவங்க தான் வந்து விசாலாட்சி கோயிலே வந்து கட்டினது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி தினம் தினம் நைட்டு வந்து அந்த ஆரத்தி ஒன்று அவங்க சத்திரத்துலேருந்து கொண்டு வந்து விஸ்வநாதருக்கு வந்து அது அற்புதமாக நடக்கும். அந்த ஆரத்திலாம் தரிசனம் பண்ணுறதுக்கு இவ்வளோ நேரம் லேட் ஆயிடுச்சு. ரொம்ப அற்புதமான நாள், அற்புதமான தரிசனம். உங்களுக்கு அந்த அலங்காரம், விஸ்வநாதரை அலங்காரம் பண்ணி இன்னைக்கு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. அலங்காரம், அபிஷேகம், ஆரத்தின்னு. நாளைக்கு எங்கெங்கெல்லாம் போகிறோம் அப்படின்றத பார்ப்போம். ஓகே, கண்டினியூ பண்ணுங்க இந்த vlogல. ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது நாள் காசியில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து காலையில் 8 ஆகுது. நல்ல பனிமூட்டமாக இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா போய் கங்கை ஸ்நானம் பண்ண போகிறோம். அது வந்து மெயினான விஷயம் காசியில். அதுக்கப்புறம் ஏதாச்சும் கோயில் போகிறதா இருந்தால் போயிட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் பண்ணிவிட்டு நம்ம இந்த நாள் வந்து கழியும். வாங்க போகலாம். தெரியுதா உங்களுக்கு புகை வருது வாயிலேருந்து? பனி. டுக் டுக்ல ஏறிட்டோங்க. இதில் ஏறி நம்ம அம்மா அம்மான்னு கத்துறாங்க. கத்தனால நவுற மாட்டேன்றாங்க. இங்கே இந்த காலபைரவர் கோயில் பக்கத்தில் இருக்கிற காட்டுக்கு போகிறோம். அங்கே நீராடிட்டு அப்படியே காலபைரவர் கோயிலுக்கு போகலான்னு. இப்போ நம்ம காய் காட் அப்படின்ற ஒரு காட்டுக்கு போயிட்டுருக்கோங்க. இங்கே கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருக்கும். இங்கே ஸ்நானம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம காலபைரவர் கோயிலுக்கு போகலான்னு. இங்கே மற்ற இடத்துல இந்த கோயில் பக்கத்தில் இருக்கிற காட்லலாம் க்ரௌட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ க்ரௌட் இல்லாத ஒரு இடத்துல ஃப்ரீயாக நம்ம ஸ்நானம் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ஓல்டு பில்டிங்ஸ். இது வந்து ஒரு ஓல்டஸ்ட் சிட்டிங்க காசி. நிறைய பழமையான நீங்கள் விஷயங்கள்லாம் இங்கே பார்க்கலாம். அப்போவே ஆற்று பக்கத்தில் கொஞ்சம் மேலே இந்த வீடெல்லாம் கட்டியிருக்காங்க. இதுதாங்க இந்த காய் காட். பாருங்க பனிமூட்டமாக எப்படி இருக்கு, ஆறே தெரியல, அந்த அளவுக்கு பனிமூட்டமாக இருக்கு.
அற்புதமான ஒரு சிவலிங்கம் இங்கே இருக்குங்க இந்த காட்டில்.
Om Namah Shivaya. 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 Har Har Bole Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.
இந்த காய் காட்டில் வந்து குளிச்சுட்டு நம்ம இப்போ காலபைரவர் கோயிலை நோக்கி போயிட்டு இருக்கோங்க. காசியின் குறுகலான தெருக்கள் வழியா ஒரு நல்ல இடம் காசி, அற்புதமான இடம், சிவபெருமானின் ஊர். இங்கே மக்கள் ஒரு நம்பிக்கையோடு வராங்க, இந்த கங்கா ஸ்நானம் பண்ணி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணால் மோட்சம் கிடைக்கும்னு. அதனால எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்குது இந்த இடத்துக்கு வந்தா, இந்த ஊருக்கு வந்தா. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானை நீங்கள் ஃபீல் பண்ணவே முடியும் இந்த காசியில். காசி அவ்வளோ சிவன் கோயில்கள் இங்கே இருக்குது. அதில் நம்ம இப்போ இந்த காலபைரவர் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம்.
நிறைய விதமான மக்கள் நீங்கள் காசியில் பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்போஷர் கிடைக்கும். எல்லா நிறைய நாடுகள்லேருந்து, நிறைய ஊர்கள்லேருந்து, முக்கியமாக Tamil மக்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. நல்லா இருக்கு. வாங்க போகலாம். இப்போ எடுத்துக்கோ. இது பாருங்க, இது அப்படியே ஒரு நுரை, பால் நுரையில கொஞ்சம் அந்த பாதாம் ஃப்ளேவர்லாம் இருக்க மாதிரி இருக்கு. நல்லா தான் இருக்கு. காசியில இது நிறைய விற்கிறாங்க. நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். இப்படிதாங்க கால பைரவர் கோயில் உள்ள போனோம். என்ட்ரன்ஸ் கால பைரவர் கோயில் நோக்கி போயிட்டு இருக்கோம். காசியில் one of the main temple இதுவும். நிறைய மக்கள் கூட்டம். இந்த கருப்பு கொடி பறக்குது இல்லைங்க, அதுதாங்க கால பைரவர் கோயில். நம்ம இப்படி போனோம். இங்கே தாங்க கால பைரவர் கோயில் வாசல். நம்ம போய் சுவாமி தரிசனம் பண்ணுவோம். இதுதாங்க கால பைரவர் கோயில், காசி.
Namah Shivaya.
கால பைரவர் கோயிலுக்கு போயிட்டு நம்ம தரிசனம் முடிச்சிட்டோங்க. செம்ம க்ரௌடு கும்பமேளான்றதுனால நல்லபடியா தரிசனம் பண்ணிட்டோம். பாருங்க எவ்வளோ க்ரௌடு வந்துருச்சு. கால பைரவர் கோயில் நம்ம வரும்போது இவ்வளோ இல்லை, இப்போ வர வர ஏறிக்கிட்டே இருக்கு. இந்த ஸ்கொயருக்கே வந்துட்டோங்க. இப்போ நம்ம போயிட்டு சாரி எடுக்க போறோம். பனாரஸ் சில்க் ஷாப்பிங் டைம். ஜனம் குறைஞ்சா மாதிரியே தெரியல, ஜனம் இருந்துட்டே தான் இருக்கு காசியில. சாரி பாக்குறோங்க,
ये साड़ी देखिए, ये थोड़ा अलग
பனாரஸ். இஸ்கா பனாரஸ் டைப்.
टोटल बनारस का ही मेरा है यहाँ का। तो आपको
दोनों स्टाइल भी क्या है?
பர்ச்சேஸ் பண்ணிட்டோங்க சாரி, பனாரஸ் சில்க். இந்த கல்லை தான் வாங்கினோம். இது இந்த தஷ்மேதா காட் அங்கே போகிற வழியில் இருக்கும். நிறைய கடைகள் இருக்கும் இங்கே. நம்ம இந்த கல்லை வாங்கியிருக்கிறோம். எவ்வளோ மக்கள் பாருங்க. இங்கே காசியில் நம்ம இது வாங்குகிறோம், விளக்கு வாங்குகிறோம். விலை கம்மியாக இருக்குங்க. ஒரு 70 பீஸ் 100 ரூபாய்க்கு வருது. இங்கே பார்த்தீங்களா, இது அந்த கஞ்சா அடிப்பாங்கல்ல அந்த இதுங்க. இதெல்லாம் கூட நிறைய மண்பாண்டங்கள் செய்கிறாங்க காசியில். விலை கம்மியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, நேற்று இதே டைமுக்கு வந்தோம் நம்ம காசிக்கு. ஒரு நாளில் வந்து காசியில் ஆரன் நேற்று இதே டைம் வந்தோம் நம்ம காசிக்கு. ஒரு நாளில் வந்து இப்போ வந்து நம்ம காசி விட்டு கிளம்ப போகிறோம். ஒரு நாளில் நம்ம என்னென்னலாம் பார்க்கலாம் காசியில் அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரிய வந்திருக்கோம். நம்ம கங்கா ஆரத்தி பார்த்தோம், அதுக்கப்புறமா காசி விஸ்வநாதர் கோயில், அதுக்கப்புறமா அன்னபூர்ணி அம்மன், விசாலாட்சி அம்மன், அதுக்கப்புறமா காலபைரவர், அதுக்கப்புறமா கங்கா ஸ்நானம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காசியில் முக்கியமான விஷயங்கள், நம்ம தமிழர்கள் கருதுகிற முக்கியமான விஷயங்கள். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஷாப்பிங், இது எல்லாமே வந்து நம்ம ஒரு நாளில் பண்ணியிருக்கிறோம். காசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 20-30 நாள் கூட இங்கேருந்து நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அவ்வளோ விஷயங்கள் காசியில் இருக்குது. காசி ஃபுட்ஸு சரி, காசி லைஃப் ஸ்டைல் சரி, இந்த இங்கே இருக்கிற காட்லாம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் காசியில் இருக்குது. நீங்கள் சிவபெருமானை வந்து காசியில் ஃபீல் பண்ணலாம். அந்த அளவுக்கு காசி வந்து ஒரு முக்கியமான நகரம்னு சொல்லணும். இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஒரு நாளில் காசியில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சின்ன இது வந்திருக்கும், ஐடியா கிடச்சிருக்கும். ஹோப்ஃபுல்லி இது உங்களுக்கு பயனுள்ள ஒரு காணொலியாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது இந்த வீடியோவை நான் இங்கே முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.